நீட் தேர்வின் கொடுமைகள் நின்றபாடில்லை. அது எவ்வளோ பேரை தான் காவு வாங்க போகின்றதோ என்னமோ தெரியவில்லை. அதாவது வந்து மூக்குத்திலையும் தோடுலையும் ட்ரெஸ்ஸோட பட்டன்ஸ்லையும் என்னத்தை வச்சு கொண்டு போயிட போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த மாணவர்களை ஏன் இவ்வளோ அல்லோலப்படுத்துகின்றார்கள்? இந்த நீட்டுக்கு என்றைக்கு தான் விடிவு காலம் வரப்போகின்றது என்று தான் தெரியவில்லை. இந்த நீட் தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவில் பார்க்கும்போது காவலர்கள் ட்ரெஸ்ஸில் போயிட்டு வருது, ட்ரெஸ்ஸை மாற்றுறது, ஒரு பதட்ட சூழ்நிலை உண்டு பண்ணி சமீபத்தில் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு படம் கூட அந்த மாதிரி வந்து நீட் தேர்வோட கொடுமைகளை பற்றி வந்து அது ஒரு பெரிய இதாக இருந்துச்சு. சரி, அது அப்போ தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சி பார்க்கும்போது இப்போ நம்ம கண் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீட் தேர்வுக்கு வந்து இவ்வளோ கொடுமைகளும் இவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டும் இவ்வளோ விஷயங்களும் பண்ணி எல்லாரையும் ட்ரெஸ்ஸை களைஞ்சி அவங்கவுங்க தாலி முதற்கொண்டு வந்து கட்டி அவங்கள வந்து அலோனப்படுத்துறது இந்த என்று தனியும் இந்த கொடுமை அப்படின்னு தான் இருக்குது. எவ்வளோ டெக்னாலஜி முன்னேறி விட்டது, எவ்வளோ சமூகம் முன்னேறி விட்டது. இந்த நீட் தேர்வு அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்தை கொண்டு வந்து இந்த மாணவர்களை பிழிவதும் மாணவர்களை கொடுமைப்படுத்துவதும் மாணவர்களை பதட்டத்துக்குள்ளாக்குவதும் எந்த விதத்தில் நியாயம்? அது எந்த அரசாங்கம் செய்தாலும் சரி, உண்மையிலேயே வந்து கண்டித்தக்க வேண்டிய விஷயம். நிறைய அரசியல் தலைவர்கள் குரல் கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். நம்முடைய மாணவர்களும் நம்முடைய வாரிசுகளும் இந்த சமுதாயத்தில் தான் இருக்கின்றார்கள். ஆகவே இதற்கு உண்மையிலே ஒரு நல்ல முடிவும் நல்ல தீர்வு ஏற்பட வேண்டும். இந்த எக்ஸாம் எழுதுறதுக்குனாச்சும் வந்து கரெக்டான ஒரு முன்னாடியே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து இந்த ட்ரெஸ் தான் போட்டு வரணும். இப்போ வந்து நீட் தேர்வு ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இப்போ வந்து ஒரு மார்க்கெட் வந்துருச்சு. நீட் தேர்வுக்கு வந்து கோச்சிங் சென்டர் ஒரு மார்க்கெட் இருக்கிற மாதிரி வந்துருச்சு. ஆகவே நண்பர்களே, இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் முன்னாடியே கொடுத்து இப்படி தான் வரணும், இப்படி தான் பண்ணணும், ஒரு டிஷர்ட் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வரலாம் அப்படிங்கிற மாதிரி நல்ல உடைகள் போட்டு வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடியே சொல்லிடலாம் நண்பர்களே. எக்ஸ்ட்ரா ஒரு 5 பட்டன் இருக்குது, தோடு மூக்குத்தி இதெல்லாம் கேட்டு வச்சு அவஸ்தை பண்ணுறது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம்.